Hi daddy.
Hi செல்லம்.
Good morning daddy.
Good morning செல்லம்.
Daddy, எனக்கு உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கணும் டாடி. நான் கேட்கவா? அப்புறம் எனக்கு ஒரு 2-3 பெர்மிஷன் கேட்கணும் டாடி, கேட்கவா?
சரி. சரி.
டாடி, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஈவினிங் வந்து என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே டாடி. ஸோ என் ஃப்ரெண்டு சொன்னா, ஏய் வா, நல்லா ஜாலியா இருக்கும், பார்ட்டி சூப்பரா இருக்கும், நம்ம நல்லா குடிக்கலாம், நிறைய குடிக்கலாம் அப்படி சொன்னான் டாடி. அப்புறம் இல்ல டாடி, சாட்டர்டே வந்து அவன் வந்து அவன் வீட்டுக்கு வேற வர சொன்னான் டாடி, இன்னொரு ஃப்ரெண்டு. வா நம்ம எல்லாரும் நல்லா படம் பார்க்கலாம், யாருக்கும் தெரியாம உட்காந்து நிறைய படம் நான் வச்சிருக்கேன், உனக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னான் டாடி என்கிட்ட. அப்புறம் எனக்கு ஒரே ஒரு டவுட் டாடி, உங்ககிட்ட கேட்கவா?
சரி செல்லம், டாடி சொல்றேன்.
டாடி, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்ல டாடி, இன்னைக்கு தேட்டர் போலான்னு சொன்னாங்க டாடி படம் பாக்குறதுக்கு. நான் டாடிட்ட கேட்டுட்டு வரேன் அப்படி சொன்னேன் டாடி. அப்புறம் இல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலேஜ்ல இல்ல டாடி, காலேஜ்ல எல்லா இடத்துலயும் பொண்ணுங்களை பார்த்து ரொம்ப கிண்டல் பண்றாங்க டாடி. அவங்க உடம்பு பத்தி, அவங்களோட பாடி பார்ட்ஸ் பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க டாடி. நம்ம அப்படிலாம் பேசலாமா டாடி?
நோ, பேசக்கூடாது.
ஏன் டாடி பேசக்கூடாது?
ஏய், வசனம் இருக்குல்ல.
என்ன வசனம் டாடி?
ஏன் மகனே, பாவிகள் உனக்கு நைட் காட்டினாலும் நீ சம்மதி யதே. அவ்வளவுதான்.
Thank you daddy. அப்ப நான் எங்கேயும் போக கூடாது அப்படிதானே டாடி?
ஆமா.
பார்ட்டிக்கு போக கூடாதா?
போகக்கூடாது.
தியேட்டருக்கு போக கூடாதா?
போகக்கூடாது.
ஃப்ரெண்டு வீட்டுல படம் பார்க்க போக கூடாதா?
போகக்கூடாது.
பொண்ணுங்களை பத்தி தப்பு தப்பா பேசக்கூடாது இல்ல டாடி?
ஆமா.
நான் உங்க பேச்சு கேட்பேன் daddy.
கேளு செல்லம்.
Daddy, love you daddy.
Love you செல்லம்.